அடுத்தபடியாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னென்ன? ஒரு பிள்ளைகள் மட்டும் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய இத்துணை கடமைகள் இருக்கின்றது என்று நாம் பேசுகின்ற காலமும் இருந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும், பெற்றோர்கள் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளின் மீது செய்ய வேண்டியது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ற விஷயங்களை, அதற்குண்டான விஷயங்களை, கருத்துக்களை நமக்கு பதிய செய்வதற்காக நான்காம் சும்ரா மாணவர் எம் சுஹேல் அத்தாய் அவர்கள் வருகிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال رسول الله صلى الله عليه وسلم: من ولد له مولود فسماه محمد حبا بي فتبرك باسمي هو مولود بالجنة. صدق رسول النبي الكريم. இந்த உலகில் நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் நன்மையை சேகரிக்க வேண்டும், நாம் இந்த உலகில் யார் யாருக்கு என்னென்ன கடமைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னதாகவே நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். அதன் அடிப்படையில் நாம் இன்று பார்க்க போவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ஒரு பெற்றோர் தன் பிள்ளை பிறந்தவுடன் என்னென்ன கடமைகள் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள். ஒரு நாள் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், கத அலிம்னா, நாங்கள் அறிந்திருக்கிறோம், மா ஹக்கு வாலிதி அலா வலது, ஒரு பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஃபமா ஹக்கு வலதி அலா வாலித், ஒரு பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் போது ரசூலுல்லாஹ் ஒரு 4 விஷயத்தை சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பெற்றோருக்கு பிள்ளை பிறந்த உடனே அவங்க இந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய முதல் கடமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பிள்ளை பிறந்தோடனே அயஹ்சினு இஸ்மஹு, அந்த பிள்ளையுடைய பெயரை அழகாக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் முதல் கடமையாக பெற்றோருக்கு சொல்கிறாங்க. இந்த காலத்துலலாம் அந்த பேர் வைக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையே நடக்குது. ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுல கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில சண்டை வருது. ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுல தனது குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போட்டாவாச்சும் பிள்ளைக்கு ஒழுங்காக பேர் வைப்பாங்கன்னு பார்த்தா அப்பயும் அந்த பிள்ளைக்கு ஒழுங்காக பேர் வைக்கிறது இல்லை. முன்னாடி காலத்துலலாம் பெற்றோர்கள்லாம் ஆலிம் பெருமக்கள் உலமாக்கள்கிட்டலாம் வந்து இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறத பற்றி ஆலோசனை பண்ணுவாங்க. இப்போ இந்த காலத்தில் இருக்க பெற்றோர்கள்லாம் முதல்ல ஆலோசனை பண்ணிட்டு தான் அடுத்த அசரத்துமார்கள்ட்டே வராங்க. அவங்க ஆலோசனை பண்ணி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க. பேர் அசரத்துகிட்ட வந்து கொடுத்து, அசரத்துங்க இந்த பேரில் எதை பிள்ளைக்கு வைக்கலாம் அப்படின்னு காட்டும் போது அந்த அசரத் அந்த பேரெல்லாம் பார்ப்பார். என்ன ஜி இத்தனை பேர் எழுதிருக்கீங்க, எதுவுமே வாயில் நுழைய மாட்டேங்குது, இந்த பேரையா பிள்ளைக்கு வைக்க போகிறீங்க அப்படின்னோடனே அந்த பெற்றோர் சொல்கிறாங்க, ஆமாம் அசரத்துங்க இந்த காலத்தில் இந்த மாதிரி பேர் வச்சாதான் நல்லா இருக்குது, கூப்பிடுறதுக்கு கொஞ்சம் இந்த பேர் ட்ரெண்டிங்காகவும் இருக்குது, ஸ்டைலாகவும் இருக்குது அப்படின்றாங்க. சரி, பெற்றோர்கள் இந்த ஸ்டைலாக பேர் இருக்குது அப்படின்னு ஒரு பேரை வச்சாங்கன்னா இந்த காலத்தில் அந்த பசங்க அந்த பேரையே சுருக்கிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பெயரை கொண்டு தான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் ஹதீஸில் சொல்கிறாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் மொத கடமையாக பெற்றோர்களுக்கு சொன்னது, உங்கள் பிள்ளைகளுக்கு பெயரை அழகாக்குங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த காலத்தில் எத்தனையோ பேர்கள் பிள்ளைகளுக்கு வைக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிடித்தமான பெயர் என்னவென்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இல்லையா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிடித்தமான பெயர் இரண்டு, ஒன்று அப்துல்லா, இன்னொன்று அப்துல் ரஹ்மான். இந்த ரெண்டு பெயர் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிடித்தமான பெயர். இந்த காலத்தில் இந்த பேரை பெற்றோர்களை வைக்க சொன்னோன்னா என்ன அசத்துங்க பழைய காலத்து பேரெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு அசத்துட்ட கேட்குறாங்க. அந்த காலத்தில் சஹாபாக்கள் என்ன பேர் மாடலாக ஸ்டைலாக வச்சுட்டா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. சஹாபாக்களுக்கு எத்தனையோ பேருக்கு அப்துல்லானோ அப்துல் ரஹ்மானோ எக்கச்சக்க சஹாபாக்களுக்கு பேர் இருந்திருக்கு.
அது ரசூல்லா இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க, மண் உலித லஹு மௌலூதுன், ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார், ஃபசம்மாஹு முஹம்மது, அந்த குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் வைக்கிறார். ஹுப்பு பி, என்னின் மீது உள்ள பிரியத்தின் காரணமாகவும், ஃபதபரக பி இஸ்மி, அந்த பெயரை கொண்டு அந்த குழந்தைக்கு பரக்கத் உண்டாக வேண்டும் என்பதன் காரணமாகவும் ஒருவர் அந்த குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் வைக்கிறார். ஹுவ மௌலூது பில் ஜன்னா, நாளை மறுமையில் அந்த குழந்தையும் அந்த குழந்தைக்கு பெயர் வைத்த அந்த பெற்றோர்களும் சுவனத்தில் இருப்பார்கள் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையில் இரண்டாவதாக சொல்கிறாங்க, யுஹ்சினு அதபஹு. ரெண்டாவதான கடமை அந்த பெற்றோர்களுக்கு அவங்களோட பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தை அழகாக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை அழகாக்கணும். இந்த காலத்தில் பிள்ளைகள் பசங்க எல்லாருமே ஒழுக்கமே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்து பெற்றோர்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், தன் பிள்ளை மேலே சின்ன வயசுலேருந்தே அடிக்காமல் திட்டாமல் கொல்லாமல் பாசம் வச்சு வச்சு தன் பிள்ளை சின்ன தப்பு செஞ்சால் கூட, தப்பே தன் பிள்ளை செஞ்சால் கூட சரி தெரியாமல் செஞ்சிட்டான் அப்படின்னு அந்த பிள்ளைய அப்படியே கண்டுக்காமல் அப்படியே விட்டுறாங்க. நாளடைவில் அந்த பிள்ளை அன்னைக்கு செஞ்ச சின்ன தப்பு போக போக பெரிய தப்பாகி போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளை தூக்கு கயிறு அளவுக்கு போனதுக்கப்புறம் அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையை நினச்சி அழுது புலம்பி எவ்வளோதான் அழுது புலம்புனாலும் ஒரு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளை சின்ன வயசில் செஞ்ச தப்பை கண்டித்து வளர்த்துருந்தாங்கன்னா நாளடைவில் அந்த பிள்ளை அந்த பெற்றோர்களினுடைய கண்டிப்பின் காரணமாக அந்த பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியான பிள்ளையாக இருந்திருக்கும். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய அன்பளிப்பிலேயே சிறந்த அன்பளிப்பு என்பது தன் பிள்ளைக்கு நல்ல ஒழுக்கமான கல்வியை கற்றுக் கொடுப்பது அப்படின்றாங்க. இமாம் பெருமக்கள் இந்த ஹதீஸோட விளக்கமாக எழுதுறாங்க, அந்த நல்ல ஒழுக்கமான கல்வி என்பது மார்க்க கல்வி என்று இமாம் பெருமக்கள் இந்த ஹதீஸோட விளக்கத்தில் எழுதுறாங்க. ஏன் இமாம் பெருமக்கள் மார்க்க கல்வி என்று சொன்னாங்கன்னா, ஏன்னா எத்தனையோ பேர் நம்ம இப்போ வெளியே பார்க்குறோம், அம்புட்டு பேரும் போதைக்கு அடிமையாகி எத்தனையோ பசங்க இருக்காங்க. நம்மளை அல்லாஹ் தஆலா இங்கே மதரசால ஒரு கட்டமைப்பில் போதை பழக்கம் எதையுமே யூஸ் பண்ணாமல் ஒரு பாதுகாப்பான இதில் வச்சுருக்கான்.
ஒரு பாதுகாப்பான ஒரு கட்டமைப்பில் அல்லாஹ் தஆலா நம்மளை வச்சிருக்கான். அதான் இமாம் பெருமக்கள் சொன்னாங்க, அந்த ஹதீஸோட விளக்கத்தில் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது தான் அந்த தந்தை வந்து அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய அன்பளிப்பிலேயே சிறந்தது அப்படின்றாங்க. ஏன்னா அந்த மார்க்க கல்வியை அந்த பிள்ளை கற்று முழுவதுமாக முடிச்சுட்டு அந்த பிள்ளை பட்டம் வாங்கும் போது அந்த பெற்றோர்கள் அந்த பட்டம் வாங்குற பிள்ளையை பார்த்தோன்னே அந்த பெற்றோர்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வரும் தெரியுமா? அது அளவுக்கு எதுவுமே அந்த பெற்றோர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டாவது கடமையாக அயுஹ்சினு அதபஹு, ரெண்டாவது கடமையாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மூன்றாவது கடமையாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யு அல்லிமுஹுல் கிதாப், அல்லாஹ்வுடைய கலாமான அல்லாஹ்வுடைய வேதமான நபி மூலமாக நமக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனை பிள்ளைக்கு ஓத கற்றுக் கொடுப்பது அந்த பெற்றோர்களின் மூன்றாவது கடமை என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அடுத்து நான்காவது கடமையாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவங்க அந்த பிள்ளை பருவ வயதை அடைந்து திருமண வயதை அடைந்தால், அது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், அந்த பிள்ளை திருமண வயதை அடைந்து விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு நல்ல முறையில் திருமணம் செய்து வைப்பதும் பெற்றோர்களின் நான்காவது கடமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படி அந்த பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்காமல் அந்த பிள்ளை தப்பான பாதையில் போய் வழி கெட்டுருச்சுன்னா அதுக்கான பதிலை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் அந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள், உங்கள் கண்காணிப்பை பற்றி அல்லாஹ்விடத்திலே நாளை கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அதோட நிப்பாட்டியதில்ல. தாய்மார்கள் கவனிக்கணும், ஒரு குடும்ப தலைவி தன்னுடைய கணவனின் வீட்டை பற்றியும் தன் பிள்ளைகளை கவனிப்பை பற்றியும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க. எனவே வரக்கூடிய காலங்களில் நம் பிள்ளைகளை ஒழுக்கமான பிள்ளைகளாகவும் பிள்ளைகளுக்கு நாம் பெற்றோர்களாகிய அனைவரும் கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.